மிக நீண்ட காலமாக இந்த நாட்டினுடைய முன்னே இருந்த அரசாங்கம் சரி, இந்த அரசாங்கமும் சரி, முஸ்லிம்களுடைய புனித அல் குர்ஆனை இன்னும் தரித்து வைத்திருக்கின்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த அனர்த்தத்தின் போது இந்த நாட்டிலே பல பாகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. அதன் போது வீடுகளுக்குள்ளே தண்ணீர் சென்று அந்த மக்களினுடைய உடைமைகள் இன்னொரு அன்ன பல விடயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே புனித அல் குர்ஆனும் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டு வீடுகளிலே மக்கள் பயன்படுத்த முடியாத அளவிலே அந்த குர்ஆன்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற புனித ரமலானுடைய காலத்திலே வீடுகளிலே இருக்கின்ற எங்களுடைய பெண்கள் அந்த புனித குர்ஆனை ஓதுகின்ற, அதன் மூலம் நன்மையை பெற்றுக்கொள்கின்ற புனித காலமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை அமைச்சரவையிலே கொண்டு வந்து இதற்கான அங்கீகாரத்தை பெறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ஏன் எங்களுடைய இந்த விடயத்தையும் கொண்டு வந்து இதற்கான ஒரு அங்கீகாரத்தையும் பெறவில்லை என்று இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்வதோடு, உண்மையிலே பல விடயங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களையும் வன்மங்களையும் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கொண்டு வருகின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு கேபினட் அமைச்சர் ஒருவரை முஸ்லிம்கள் சார்பாக அந்த இடத்திலே அமர்த்துங்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற எல்லோரும் ஒரு கேவலமாக முந்தி இருந்த அமைச்சர்களை விரல் நீட்டுகின்ற, அவர்களை கேவலப்படுத்துகின்ற, கொச்சைப்படுத்துகின்ற ஒரு விடயம் இருந்தது. நாங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற கட்சிகளுடைய, சிறுபான்மை கட்சிகளுடைய, முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு அந்த அமைச்சு பதவி கொடுங்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களுடைய பிரச்சனையை இந்த நாட்டிலே இருக்கின்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இருந்து ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக முன்வைத்த விடயங்களுக்காகத்தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் உங்களுக்கு வாக்களித்திருந்தார். அந்த வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதை கொடுங்கள். அல்லாவிட்டால் நீங்கள் சொல்வது போன்று அதற்கு தகுதியானவர்கள், பொருத்தமானவர்கள் இல்லை என்று கூறுகின்றீர்கள். அண்மையிலே சவுதி அரேபியாவினுடைய ஜித்தாவுக்கான தூதுவரை நியமிக்கின்ற அந்த விடயத்திலும் கூட அதற்கு தகுதியானவர்கள் இந்த நாட்டிலே இல்லை என்கின்ற ஒரு விடயத்தை எங்களுடைய ஒரு பிரதி அமைச்சரினுடைய வாயின் மூலமாக சொல்கின்ற அளவுக்கு
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි. තව විනාඩි 2යි.
அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அந்த இவ்வாறான ஒரு விடயங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் நினைக்கின்றோம், இந்த பாராளுமன்றத்திலே 29 பாராளுமன்ற தேசிய பட்டியல் மூலமான நியமனங்கள் இருக்கின்றது. அது எதற்காக என்று சொன்னால், இவ்வாறான தகுதி இல்லாதவர்கள் என்று நீங்கள் கூறுகின்ற அந்த வெற்றிடத்திற்கு பொருத்தமானவர்களை, கல்வியலாளர்களை, அது சம்பந்தமான துறை சார்ந்தவர்களை உள்வாங்குவதற்காகத்தான் அந்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே முஸ்லிம்கள் சார்ந்த பல துறை சார்ந்தவர்கள், கல்வியலாளர்கள், திறமையானவர்கள் இருக்கத்தக்கதாக அவர்களுக்கு வழங்காமல் நீங்கள் வழங்கியிருப்பது பொருத்தமற்ற ஒரு தேசிய பட்டியலா என்ற கேள்வியை நாங்கள் சந்தர்ப்பத்திலே முன்வைக்க விரும்புகின்றோம். எனவே அல் குர்ஆன் என்பது உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ, ஆனால் அதை தொட்டவர்கள், அதற்கு எதிராக சதி தீட்டியவர்கள் எல்லாம் இன்று அழிந்து கொண்டிருக்கின்ற வரலாறு இருக்கின்றது. அதே போன்றுதான் கடந்த அரசாங்கமும் அழிந்து மிக கேவலமாக மக்களினால் விரட்டப்பட்டார்கள். அதனுடைய ஒரு நோக்கம் அந்த குர்ஆன் மீது நீங்கள் கை வைத்தது என்றுதான் நாங்கள் முஸ்லிம்கள் பிரார்த்தித்தோம். அதுதான் நடந்தது. எனவே நீங்கள் வந்து அதை விடுவிப்பீர்கள் என்று பார்த்தால் அதையும் நீங்கள் செய்கின்றீர்கள் இல்லை. எனவே உங்களுக்கு அந்த சாபம் உங்களுடைய கட்சிக்கோ அரசாங்கத்துக்கோ வராது, இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் அது வரும். எனவே இந்த மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டியாவது அந்த அல் குர்ஆனை நீங்கள் விடுவிக்க வேண்டும்.